வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இப்போதான் மெல்ல மெல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுங்க. ஏற்கனவே இருந்த கடனை பைசல் பண்ணுறீங்க. உடல் நலத்தை எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. வண்டி வாகன விபத்துகள் உண்டு. நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டே இருக்கீங்கன்னா எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான்ற மாதிரி இப்போ நீங்கள் மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான்னு மேலே காட்ட வேண்டியதுதான். முறை தவறிய காமம்னா அதோடு அவ்வளோதான், புரிஞ்சுக்கணும். பிப்ரவரியிலிருந்து 17 பிப்ரவரிக்குள்ளே 3 தொகை வருதுங்க. 7ன்ற தொகை, 6ன்ற தொகை, 1ன்ற தொகை, இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் கருச்சிதைவு ஏற்படும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்கள் கூற உள்ளேன். காலம் 13 பிப்ரவரி 2024 முதல் 14 மார்ச் 2024 வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன விருச்சிக ராசி என்பர்களே, நீங்கள் ஏற்கனவே 2023 போய் எப்படி அகப்பட்டீங்கன்னு சொன்னா தானே. கடங்காரன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேட்டியை உருவாத குறையார் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க. என்னத்தை பண்ணி தொலைக்க, உனக்கெல்லாம் எதுக்கியா துணிமணி, வேட்டி சட்டை அவுத்துட்டு வாயான்ட்டான், பேண்ட் ஷர்ட் அவுத்துட்டு வாயா, பணம் கொடுக்க வக்கில்லன்ட்டான். அதே தான் பெண்களுக்கு, உனக்கெல்லாம் எதுக்குமா புடவை அப்படின்னு கேட்டுட்டான். எனக்கு அந்த அளவுக்கு மானம் போச்சு கடனால், வழக்கால், நோயால். இது 24, இது 23 ஏப்ரல் டு 24 ஏப்ரல் தான் உங்கள் காலகட்டம். இப்போ தான் மெல்ல மெல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுங்க. இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னான். முதல்ல எடுத்தோடனே முத்தான 4 பலன் தெரிஞ்சுக்கிங்க. 5 பிப்ரவரி 2024 15 மார்ச் 2024 வரலும் வேட்டியை மடிச்சு கட்டு, காலரை நிமித்தி விடு, காலருக்கு பின்னாடி கர்ச்சீஃபை கட்டு, அந்த மாதிரி ஒரு கெத்து பந்தா அப்படி. இப்போ தான் உண்மையான உங்களுடைய பலத்தை பார்க்குறான். கடங்கார தெரிச்சு ஓடுறான். ஐயையோ நம்ம மேலே குண்டாஸ் போட்டுருவான் போல இருக்கு இவனை அப்படி. ஆமாம், யாரடா விரட்டுறீங்கன்னு திருப்பி அவனை விரட்டுறீங்க நீங்கள். மதிப்பு மரியாதை எல்லாம் ஏறுது, முயற்சி, விந்து உற்பத்தி சும்மா அப்படியே இருக்குது. அடேங்கப்பா, அப்படியே கங்கா ஜெல் மாதிரி ஊற்றுது விந்து, அப்படி வருது. முயற்சிகள் கை கூடுது, எண்ணிய காரியங்கள் 10ல் 5 நடக்குது, புது தொழில் முயற்சிகள் கை கூடுது, ஏற்கனவே இருந்த கடனை பைசல் பண்ணுறீங்க. இது ஆண் பெண் 2 பேருக்கும் பொருந்தும். இப்போ தான் எல்லாரும் சம நீதியில் வந்துட்டாங்களே, சம நீதி சமூக நீதி அப்படின்ற மாதிரி. நம்ம போகிற போக்க பார்த்தாக்கா ஆண்களுக்கும் கருத்தரிக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணாலும் பண்ணுவாங்க போல இருக்கு, அப்படி இருக்கு. ரைட். அடுத்தபடியாக 19 பிப்ரவரி 2023 முதல் 7 மார்ச் 2024 உடல் நலத்தை எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. வண்டி வாகன விபத்துகள் உண்டு. என்ன கட்டி, காது மூக்கு தொண்டையில் கட்டி சில அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் வந்து மறையும். பெரிய பிராண பயத்தை கொடுத்து அந்த நோய் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் நிவர்த்தி ஆகும். அது கொண்டாந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். ரைட். அங்கிருந்து வாங்க. 11 பிப்ரவரி 2024 முதல் 7 மார்ச் 2024 கணவன் மனைவி பிரிவினை, காதலர்கள் பிரிவினை, அதாவது பார்ட்னர்ஷிப் பிரிவினை ஏற்படுது. காரணம், அதுக்கு வேறு ஒரு பெண்ணோட தொடர்பு உங்களுக்குன்னு உங்கள் மனைவியோ உங்கள் காதலியோ, அதே மாதிரி பெண்களாக இருந்தால் உங்களுக்கு வேறு ஆணோட தொடர்பு ஒன்று உங்களுடைய காதலனோ காதலியோ நினைக்கிறாங்க. ஸோ கேரக்டர் அசாசினேஷன் பண்ணப்படுகிறது. உங்களுக்கும் காமம் அதிகமாக இருக்கும். போக்கடை இருந்தால் அங்கே போகும், இல்லைன்னா சம்போ சிவ சம்போன்னு ஆகாயத்தை பார்த்து பாட வேண்டியது தான். உங்கள் சூப்பர் ஸ்டார் அடிக்கடி நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டே இருக்கீங்கன்னா எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான்ற மாதிரி இப்போ நீங்கள் மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான்னு மேலே காட்ட வேண்டியது தான். அடுத்ததாக 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம் தாய் தாய் மூலமாக உதவி பெறுதல் அதுவும் நடக்குது. முறை தவறிய காமமும் நடக்குதுங்க. முறை தவறிய காமம்னா அதோடு அவ்வளோதான் புரிஞ்சுக்கணும். முறை தவறிய காமம், உறவு முறை தவறிய காமம். பாருங்கள், பாலிமரில் இந்த டைமில் நியூஸ் வரும் பாருங்கள். அது வந்து நிச்சயம் விருச்சிக ராசிக்காரனாக தான் இருப்பான். தாயோடு மகன் உடல் உறவு, மகனோடு தாய் உடல் உறவு, இப்படிலாம் வந்து பாலிமர் நியூஸ் வரும். எப்போ வரும்? ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. 7 மார்ச் 2024 30 மார்ச் 2024. இல்லைன்னா ஒரு சித்தியை வந்து ஒருத்தன் வந்து ரேப் பண்ண போய், சித்தின்னா தாய் தானே, அம்மாவுடைய தங்கச்சி, கொலையை பண்ணிட்டான் பார்த்தீங்களா 2 வருஷத்துக்கு முன்னாடி பாலிமரில் இருந்தது. அதெல்லாம் இந்த மாதிரி டைமில் தான் நடக்கும். சித்தி மேலே மகனுக்கு காமம் வருது. கூட பிறந்த தாயால் தான் வரணும்னு சில சில பேர் கூட பிறந்த தாயாலேயும் வந்துடும். இன்னும் சில பேருக்கு சித்தி முறையில் வந்துடும். ஏன்னா ஜோதிஷத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குது, இதெல்லாம் தெரியாமல் சும்மா அப்படியே ஆகாயத்தை பார்த்துட்டு பிச்சை போடு பிச்சை போடுன்னா, பிச்சை போட்டாலும் பாத்திரத்தை இப்படி வச்சுருந்தா தான் கிடைக்கும். இப்படி வச்சுருக்கீங்க நீங்கள். நான் என்ன சொல்கிறேன், இப்படி வைங்கன்றேன். அப்போ கரெக்டாக பிச்சை கிடைக்கும். இல்லைன்னா இப்படி வச்சுருந்தீங்கன்னா மேலே விழுந்து கீழே விழுந்துடும். பிச்சை எடுக்கும்போது கூட இயற்கை கிட்ட இப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கக்கூடாது. நீங்கள் இப்படி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஜோதிடம்னா இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன் ஜோதிடம் இப்படி புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். அந்த மாதிரி முறை தவறிய காமம் வரும். சகோதரனுக்கே சகோதரி மேலே, சகோதரிக்கே சகோதரன் மேலே, அப்படின்னா ஒன்று விட்டு சித்தப்பா அப்படி கசின்ஸ் இருக்காங்களே, அந்த லவ்வே சிட்டியில் 40% லவ் இருக்குது. அந்த லவ் காரணம் அந்த மாதிரி ஆளுங்க வராங்களே எங்ககிட்ட, ரைட். அப்படி முறை தவறிய காமம்.
மகன் உறவால் இருக்கக்கூடிய பேரில் பெண்களுக்கும் வரும், தாய் உறவால் இருக்கக்கூடிய பேரில் ஆண்களுக்கும் வரும். இப்படி இந்த காலகட்டம். அதே மாதிரி பெண் பிள்ளைகளை எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க, கர்ப்ப நிலை மாறாமல் பார்த்துக்குங்க. நான் சொல்கிறேன்னா அங்கே காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி நியூஸ் வருதா இல்லையா? வராமல் இருந்தால் பரவாயில்ல, வருதா இல்லையா? அப்போ வருதுன்னா அவங்கெல்லாம் இந்த இதில் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க, அவங்க ஜாதகத்துலேயும் அந்த அமைப்பு வாங்கியிருப்பாங்க. அப்படி அப்படி புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் சொல்லணும்னா இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சொல்லணும், ஒரு வாரம் ஃபுல்லாக சொல்லணும் உங்களுக்கு ஒரு மாதம் ராசி பலன். ரைட், கோடு போட்டால் ரோடு போட வேணாமா? என்னுடைய ஜோதி நண்பர்கள் நண்பிகளும் 7 வருஷமாக எதுக்காக உங்களுக்கு 2700 வீடியோ போட்டிருக்கேன். ரைட், அடுத்தபடியாக 13 பிப்ரவரி 2024 மாதம் ஆரம்பிக்கும் போதே மனக்கலக்கத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா 14 பிப்ரவரியிலிருந்து 17 பிப்ரவரிக்குள்ளே 3 தொகை வருதுங்க. 7ன்ற தொகை, 6ன்ற தொகை, 1ன்ற தொகை, இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால். இந்த டைமில் பணம் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் நினச்சி சில விஷயங்களுக்கு கூட கை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த மாதத்தை பார்க்கின்ற போது தகப்பன் தாயுடன் சண்டை பிடித்தல், சகோதர சண்டை, கணவன் மனைவி சண்டை, காதலன் காதலி சண்டை, இப்படிலாம் இருக்குது. நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கினவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் கருச்சிதைவு ஏற்படும். ஏதோ ஒரு ஆவி உங்கள் எதிர்பாலினத்தை பிடிச்சி ஆட்டுதுன்றது நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க இந்த மாதம். அந்த எதிர்பாலினம் வந்து மனைவியாக இருக்கலாம், பெண்ணாக இருந்தால் கணவனாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், லிவிங் டுகெதராக இருக்கலாம், லிவிங் டுகெதராக இருக்கலாம், living to hour, living to minute, living to செகண்டாக கூட இருக்கலாம். ரைட். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக பணவர நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. இந்த பதிவின் கடைசியில் அதை எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்களை சார்ந்தவர்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். பிறகு இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.